சட்டக்குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் இந்திய கூட்டணிக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வாக்கு சேகரிப்பு. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணி வெற்றி வேட்பாளர் கோபிநாத் அவர்களை ஆதரித்து பர்கூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட தனது சொந்த தொகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் நெப்போலியன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் மாநில பொறுப்பாளர் டாக்டர் சரவணன், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் விமல்குமார், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் சத்யசீலன், மாவட்ட பொருளாளர் சீனிவாசன், மாவட்ட மகளிர் அணி மாவட்ட செயலாளர் மீனா மற்றும் ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர் நித்யகுமார், கிளை நிர்வாகி சங்கர் மற்றும் தொண்டர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கூட்டணி தர்மத்தை நிலைநாட்டி வருகின்றனர். தமிழர் படை மாவட்ட பொறுப்பாளர் வினோத், பர்கூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கேப்டன் பிரபாகரன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய பொறுப்பாளர் மணிகண்டன், தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கூட்டணி கட்சிக்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டக்குரல் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.